Hi friends, welcome to cinema Sambhavam. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் மாரிசன். வடிவேலு, ஃபகத் ஃபாசில் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ரோட் ட்ரிப் மூவியாக ஸ்டார்ட் ஆகுது. போக போக இது வந்து ஒரு த்ரில்லர் ஜானராக இந்த படம் மாறுது. ரோட் ட்ரிப்லேருந்து த்ரில்லர் ஜானராக மாறினது வந்து ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த த்ரில்லர் ஜானராக அவங்க மாறுறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இல்லை. அது நான் பழைய நிறைய படங்களில் அந்த மாதிரி நான் சினாரியோஸ் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதே போல் இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் லென்த்தை கொஞ்சம் குறைச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த படத்தை வந்து சூப்பராக நமக்கு கொண்டு போனது வந்து வடிவேலும் ஃபகத் ஃபாசிலும் தான். ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரோட நடிப்பில் நம்ம ஸ்க்ரீனே மறந்துடுறோம். அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அது எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப்லலாம் படம் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போக ஆரம்பிச்சிருது. இதில் வந்து மெயின் கேரக்டர் வந்து வடிவேல் தான். அவர் ஃபகத் ஃபாசில் செகண்டரி கேரக்டராக தான் வராரு. பட் ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரியில் அவர் ஒரு நம்பர் 1 ஹீரோ. இருந்தாலும் அந்த கேரக்டருக்காக, அந்த நடிப்புக்காக இந்த மாதிரி ரோல்ஸை வந்து ஃபகத் ஃபாசில் ஏற்றுக்கிட்டு நடிக்கிறாரு. இது மலையாள இண்டஸ்ட்ரியில் எப்போவுமே நடக்கும். பட் ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிடையாது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 பொசிஷன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹீரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட குணச்சித்திர நடிப்புக்கு வர மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஹீரோயிசம் அதிகமாக உள்ள மூவிஸ் தான் அவங்க நடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்து மாறணும். இந்த மாதிரி மாரிசன் மாதிரி படங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவைன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி படங்கள் அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம தமிழ்லையும் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3யில் உள்ள பொசிஷனில் உள்ள ஹீரோஸ்லாம் குணச்சித்திர வேடத்துக்கு நடிக்க வருவாங்கங்கிறது என்னோட கருத்து. இதில் சில லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ், அதாவது லாஜிக் மீறல்கள் இருந்தாலுமே இந்த படம் நமக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் படம் ரொம்ப விறுவிறுப்பாக போய் இந்த ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ்க்காகவே, அதாவது வடிவேலுக்காகவும் ஃபகத் ஃபாசிலுக்காகவும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த டைரக்டர் இவங்க ரெண்டு பேரையும் மெயினாக வச்சு தான் வந்து இந்த படத்தோட திரைக்கதையுமே ரைட்டிங் டோட்டலாக எழுதியிருக்கிறாருங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது. ரெண்டு பேரும் வந்து நடிப்பில் சளைச்சவங்க இல்லைங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே போல் yuvan shankar rajaவோட மியூசிக்கும் சரி, கேமரா ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு அருமையான வரவேற்கத்தக்க படம் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு மாரிசன். கண்டிப்பாக டைம் கிடைச்சா பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.